Hi friends, welcome to cinemarasigan. நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தமிழ் டப்பிங் ரிலீஸ் ஆயிருக்கு ஹாலிவுட் படம். படத்தோட name Godzilla Kong the new empire. இது ஒரு fantasy action adventure thriller movie. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ல வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஒரு பார்வை, suggested movies, old is gold, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ல வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அதெல்லாம் என்னோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ரிலீஸ் ஆன காட்ஸிலா விஸ் கான் படத்தோட கண்டினியூட்டி தான். இந்த ஸ்டோரியில் காட்ஸிலா அமைதியாக பூமியோட மேற்பரப்பில் தூங்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் காங் ஹாலோ எர்த்தில் தன்னோட இனத்தை சேர்ந்தவங்க யாரும் உயிரோட இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹாலோ எர்த்து ஃபுல்லாக தேடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இதுக்கு முன்னாடி பாட்டில் காட்டின பழங்குடி இனத்தோட கடைசி பொண்ணான ஜியாவை டாக்டர் இலீனா தன்னோட சொந்த பொண்ணு மாரி வளர்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில் திடீர்னு காட்ஸிலா வேக்கப் ஆகி சுற்றி இருக்க எனர்ஜிஸ் அப்புறம் ரேடியேஷன் பவர்ஸ் எல்லாம் ஒரு ஒரு இடமா போய் உறிஞ்சிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஆல்ரெடி அந்த ஹாலோ எர்த்தில் கான் தன்னோட இனத்தை ஒரு குட்டி கானை வந்து பார்க்குது. அந்த குட்டி காங்க பின்தொடர்ந்து போக ஆரம்பிக்குது. மூணாவது ஸ்டோரியான ஜியாவுக்கு ஏதோ ஒரு வித்தியாசமான கனவுகள், கெட்ட கனவுகள் மாதிரிலாம் வந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, இந்த மூணு ஸ்டோரியும் எப்படி இன்டர்லிங்க் ஆகுது, இன்டர்லிங்க் ஆன பிறகு படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்கிற படம் தான் Godzilla Kong the new empire. First இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனப்பட்டது படத்தோட V F X and sound effects. V F X, sound effects ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். யூஸ்வலாக ஹாலிவுட் படங்களில் எப்பொழுதும் இது ரெண்டும் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி தான் இந்த படமும் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன காட்ஸிலா விஸ் காங் படத்தில் அந்த ஹாலோ எர்த்தை நமக்கு பார்க்குறப்ப ஒரு விதமான பிரமிப்பே உருவாக்கும். ஃபர்ஸ்ட் டைம் அந்த காங் அந்த ஹாலோ எர்த்துக்குள்ளே போகிறது, அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள்லாம் ஒரு மாதிரி வித்தியாசமாக பிரமிப்பாக இருக்கும். அதே அதே இடம் தான் ஹாலோ எர்த், அதே தான் காட்டுறாங்க. இருந்தாலும் அதுக்கு அடுத்த கட்டமாக இன்னும் இன்டீரியராக நிறைய பெரிய விஷயங்கள் இருக்கிற மாதிரி காட்ட ட்ரை பண்ணியிருக்காங்க. புதுசாக நமக்குள்ள ஆச்சரியத்தை கொண்டு வரலாம்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. இது விஎஃப்எக்ஸுங்கிற வகையில் சூப்பராக இருந்துச்சு. சவுண்ட் எஃபெக்ட்ஸும் படத்துக்கு தேவையான விஷயங்களை கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்களில் சவுண்டை கேப்சர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காட்ஸிலா காங் எல்லா அந்த மான்ஸ்டர்ஸ்லாம் கத்துறப்ப வர சவுண்ட் எஃபெக்ட் தேட்டரே அதிர்ந்துச்சுன்னு சொல்லலாம்.
நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான பேக்ரவுண்ட் மியூசிக், ஒளிப்பதிவு, எடிட்டிங். ஒளிப்பதிவுங்கிற வகையில் விஎஃப்எக்ஸ் ப்ளஸ் ஒளிப்பதிவு ரெண்டுமே இன்டர்லிங்க் ஆகிருக்குன்னு தான் சொல்லலாம். ரெண்டுமே நல்லா இருந்ததுனால தான் அந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் நல்லாவே இருந்துச்சு. பேக்ரவுண்ட் மியூசிக் படத்தோட ஃப்ளோக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. எடிட்டிங்கும் அதே மாதிரி தான் படத்தோட ஃப்ளோக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். எனக்கு நெகட்டிவ்னு பட்டது படத்தோட story and screen play. Story ட்ரைலர்லேயே maximum எல்லாத்தையும் காட்டிட்டாங்க, கிட்டத்தட்ட ரிவீல் ஆன மாதிரி ஆயிடுது. ஸோ ஸ்டோரிங்கிறது புதுசான ஸ்டோரியும் இல்லை, ஒரு மாஸ் மசாலா ஹீரோஸ் படம் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த பேக்ரவுண்ட் ஸ்டோரி தான். ஸ்க்ரீன் பிளேங்கிறதுலையும் பெருசாக இவங்க ஒன்றும் பண்ணலன்னு தான் சொல்லலாம். ஒரு சீன் ஸ்டார்ட் ஆனிச்சுன்னா அது எங்கே போய் முடியும் அப்படிங்கிறத நம்மளால் ஈஸியாகவே யூகிக்க முடியும். அந்த மாதிரி தான் ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காங்க. அடுத்து இதான் நடக்கும், அடுத்து இதான் நடக்குங்கிறத ஈஸியாகவே நம்மளால் கெஸ் பண்ண முடியுது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் படத்தோட நெகட்டிவ்ஸ் மாதிரி எனக்கு பட்டது. இதனால் படத்தோட சுவாரஸ்யம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரிஞ்சிருந்துச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது தமிழ் தெலுங்குல ரிலீஸ் ஆகிற மாஸ் ஹீரோஸ் படம்லாம் எப்படி இருக்குமோ அந்த பேட்டர்னில் தான் இந்த படமும் இருக்குது. இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன Godzilla vs Kong, Kong's the Skull Island இந்த மாதிரி படங்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும். இந்த மான்ஸ்டர் யூனிவர்ஸுங்கிற மாதிரி அவங்க ஒன்று கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்களே, அதில் ரிலீஸ் ஆன படங்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறேன். அதே பேட்டர்னில் ரிலீஸ் ஆகிருக்க இன்னொரு படம். ஸோ இதை பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க ஃபேமிலியோட கூட போய் பார்க்கலாம். எந்த அடல் கண்டனும் இல்லை. ஆனால் இந்த காங் கொடூரமாக கொல்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது, அந்த மிருகங்களை கொல்ற விஷயங்கள் மட்டும் இருக்குது. ஸோ இதை மனசில் வச்சுட்டு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.